தருவாங்களா தரமாட்டாங்களான்னு வேற தெரில. இவங்களை நம்பி பிக் பாஸையும் விட்டுட்டு இப்போ இங்கே வந்து நிற்கிறேன்.
ஆண்டவரே, என்ன புலம்பெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது திடீர்னு.
ஆமாயா, வருஷம் ரெண்டாவது இப்போ தந்துடுறோம், அந்த அப்போ தந்துடுறோம், அந்த ஃப்ளைட்டுக்கு டிக்கெட்டு போட்டாச்சுங்கிறாங்க, தரமாட்டேங்கிறாங்க.
ம் சரி.
இவங்களுக்காண்டி எவ்வளோ வேலை செஞ்சுருப்போம் நம்ம.
ஆமாம், சும்மாவா டிவி தூக்கி போட்டு உடச்சிங்க, மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க, கடைசியில் இப்படி பண்ணுறாங்க.
ஆ இவங்களுக்காண்டி எவ்வளோ வேலை பார்த்தோம்.
ம்
இவங்களை எதிர்த்து நின்னா இவங்களால ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி போனா போகட்டும், சிரிக்காத, போனா போகட்டும், திமுக ஆட்சிக்கு வரட்டும், நாலு பண்ணட்டும் சொல்லி கூட போய் நின்னா நம்மளை நடுரோட்டில் விட்டு போகிறாங்க.
ம் ம் சரி சரி. ம் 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 சரி. இல்லை, நேத்தி சின்னவரெல்லாம் சந்திச்சிருக்கீங்க.
ஆமாயா, தருவீங்களா தர முடியாதா?
ம் சீட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
கன்ஃபார்ம் தான், தருவீங்களா தரமாட்டீங்களா, இல்லை அங்கே கூப்பிட்றாங்க போகவா அப்படின்னு கேட்டேன்.
பேசாமல் இவங்க கூட போய் நிற்கிறதுக்கு அங்கே போய் நின்றுருந்தா கூட உங்களுக்கு ஏதாவது சீட்டு கிடைச்சிருக்கும். ஆண்டவரே,
இலவு காத்த கிளியாயிருச்சு கதை.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
முதல் அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின், அதாவது சின்னவர் அவர்கள் போய் ஆண்டவரை சந்திச்சிருக்காருங்க நேற்று.
இந்த சந்திப்பு எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற ராஜ்யசபா தேர்தலில் வந்து kamalhaasan அவர்களுக்கு எம்பி சீட் வந்து தருவதாக பேசப்படுதுங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை தன்மை அப்படின்னு தெரியல. ராஜ்யசபா எலெக்ஷன் வரும்போது தான் தெரியும். இந்த சந்திப்பின் காரணம் வந்து அரசியல் வட்டாரத்தை மிகப்பெரிய அளவு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. யாரை நீக்க போறாங்க, ஒருவேளை அவரா இருப்பாரோ, ஒருவேளை இவரா இருப்பாரோன்னு நிறைய பேர் மேலே வந்து பழி போட்டுட்டு இருக்காங்க. யாரை நீக்க வாங்க அப்படின்னு உண்மை தெரிய வரலங்க. யாரை நீக்கினாலும் kamalhaasan அவர்கள் அங்கே உண்மையிலே சீட்டு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து kamalhaasan அவர்கள் மநீம makkal needhi maiam வந்து திமுகவுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த சீட் ஷேரிங் கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு ராஜ்யசபா கொடுக்குறோங்க, நீங்கள் வந்து டெல்லி வரைக்கும் போயிட்டு வரலாம்னு சொல்லி திமுக சார்பில் வந்து இங்கே பேசப்பட்டதாக ஒரு தகவல் வெளியானுச்சு. அதை நோக்கி தான் வந்து kamalhaasan அவர்கள் வந்து கடந்த இரண்டு ஆண்டு காலமாக வந்து அமைதியாகவே இருந்தார். திமுக ஆட்சியில் பல அக்கிரமங்கள் நடக்குது, பல விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருந்த போதும் அமைதியாக இருந்தார். திமுக ஆட்சிக்கு முன்னாடி வந்து டிவியை லைட்டை வச்சுலாம் அடித்து நொறுக்குனார். நொறுக்கிட்டு வந்து அப்படியே ஃபுல் போர்ஸில் வந்தார். வந்தவர் வந்து அப்படியே நின்னார். புயல் வேகத்தில் வந்தவர் அப்படியே வங்கக்கடலில் தேங்கி நிற்கிற மாதிரி தேங்கி நின்னார். டெல்லிக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதான்ட்டு இந்த முறை அது உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் வெளியாக இருக்குது. முதல்ல வந்து சேகர்பாபு அவர்கள் போய் kamalhaasanஐ சந்திச்சார். அப்படி சந்திக்கும் போது, ஏங்க உங்கள் தலைவரை வர சொல்லுங்க, நான் அவங்க கூட தான் நான் டீலிங் போட்டேன். அதாவது சேகர்பாபு அவர்கள் கூட நான் பத்திரம் மாற்றிக்கிட்டேன், ஸ்டாலின் அவர்கள் கூடயும் உதயநிதி ஸ்டாலின் அவர் கூட தான் நான் மாற்றிக்கிட்டேன், அவரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னதாகவும், அதனால தான் வந்து உதயநிதி ஸ்டாலினே போய் ஆண்டவர் அவரை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது.
ம்
ஏற்கனவே அதிமுக பக்கம் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியில் வந்து ஒரு சீட்டு கொடுக்குறதா வந்து பேசியிருந்தாங்க. பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க, எங்கள் கட்சியில் ஒரு சீட்டு கொடுக்க போகிறாங்க கன்ஃபார்ம் இருக்காங்க. இந்த பக்கம் kamalhaasan போறாரு, அந்த பக்கம் விஜய பிரபாகரன் போறாரா போகலையா அப்படிங்கிறது பொறுத்து இருந்து தான் தெரியும். ரெண்டாவது அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, இது பெரியார் மண், இது அண்ணா மண், இது கலைஞர் மண், இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மண், திராவிட மண் அப்படின்னு சொல்லி நேற்று வரை சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னையிலிருந்து இது ஆன்மீக மண், we proud அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு.
அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இன்றைய தினம் என்ன பேசுகிறார் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆன்மீக வந்து ஆட்சிங்க, இதை சொல்லிக்க நாங்கள் வந்து ரொம்ப பெருமிதம் கொள்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ராமருடைய ஆட்சியோட நீட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பேரை சொல்றாங்க. நமக்கே உண்மையிலே எந்த ஆட்சியை நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு நமக்கே சந்தேகம் இருக்குதுன்னா பார்க்குற எல்லாருக்குமே வந்து எப்படி சந்தேகம் ஏற்படாமல் இருக்கும்? இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது யாரோட ஆட்சி அப்படின்னு பலருக்கும் வந்து சந்தேகமா இருக்குது. இது உண்மையிலே பெரியார் ஆட்சியா, இல்லை அண்ணா ஆட்சியா, இல்லை கலைஞரோட வழி வந்த ஆட்சியா, இல்லை உண்மையிலே திராவிட மாடல் ஆட்சியா, இல்லை இது வந்து உண்மையிலே ராமர் ஆட்சியோட நீட்சியா இது அப்படின்னு உண்மையிலே தெரிய வரலாங்க. உண்மையா
ஏற்கனவே திமுக வந்து நாங்கள் தொண்ணூறு சதவீதம் இருக்க இந்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த முறை வந்து சேகர்பாபு அவர்கள் வந்து ஒரு மேடையில் பேசும்போது சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து பல கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி வச்சிருக்கோம், பல கோவில்கள் வந்து எங்களுடைய ஆட்சியில் தான் புதுப்பிக்கப்பட்டிருக்கு, இங்கே இருக்கிற வந்து மடாதிபதிகள் குருமார்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க எங்களோட ஆட்சியில், அதனால இது ஆன்மீக ஆட்சின்னு சொல்லி நாங்கள் பெருமையாக சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மதுரை ஆதீனம் அவர்கள் வந்து ஒரு தடவை சொல்லியிருந்தாரு, இங்கே திமுகவோட ஆட்சி வேணுங்க, மேலே மோடியோட ஆட்சி வேணுங்க, அப்போ தான் நாங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. இதிலே தெரியும் யார் யாரோட பி டீம், இது யார் யாரோட ஏ டீம்னு. பாஜகவோட ஏ டீமு தான் திமுக, பாஜகவோட பி டீமும் திமுக தான் அப்படிங்கிறது பல பேர் பல முறையில் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை வச்சு இது உண்மையாகுது.
அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு என்ன பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் கூட கோயில்லாம் வந்து எவ்வளோ வந்து நிதி வருது, அந்த கோவில்லாம் எப்படி சீரமைக்கணும் அந்த வேலையை மட்டும் பார்க்காம கோவிலை முன்னிறுத்தி ஒரு மத அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு. ஏற்கனவே முருகனுக்கு வந்து மாநாடு நடத்திருந்தாரு. இது போன்ற செயல்கள் அறநிலைத்துறை செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு இருந்தாலும் கூட மறுபடியும் மறுபடியும் தொடர்ச்சியான அதே மாதிரி சம்பவங்களை ஈடுபட்டு இருக்காது. உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி செயல்களை தவிர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பலரும் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க குரல். அடுத்த அஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இருபதாம் தேதி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி பாமக சார்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த போராட்டம் வந்து இருபதாம் தேதி நடைபெற உள்ளதுங்க.
தொடர்ந்து வந்து தமிழகத்தில் இந்த ஒரு குரல் வந்து ஓங்கி ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. சீமான் அவர்களாக இருக்கட்டும், நாம் தமிழர் சின்னாராக இருக்கட்டும், சாதிவாரி கணக்கெடுப்படுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு சமூகத்திற்கான தேவைகளை வந்து அதுதான் பூர்த்தி செய்யும், உடனடியாக நீங்கள் அந்த கணக்கெடுப்பு எடுத்து நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
பாமகவும் இப்போ அதே குரல் தான் எழுப்பியிருக்காங்க, சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லி. அன்புமணி ராமதாஸாக இருக்கட்டும், ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், சீமான் அவர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து வந்து இந்த கருத்தை வலியுறுத்திட்டே இருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு தான் சமூக நீதி உண்மையிலே தமிழகத்தில் நிலைநாட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பக்கத்து மாநிலம் ஆந்திராவில் வந்து அவங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. மத்திய அரசு எங்கெல்லாம் வந்து பாஜக அரசு ஆட்சி அதிகாரத்தில் இல்லையோ அந்தந்த மாநிலங்கள்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியுது நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க.
பீகார்லையும் எடுத்திருக்காங்கண்ணே.
ம் பீகாரில் எடுத்திருக்காங்க. இது போன்ற மாநிலங்கள் எடுக்கும்போது எதற்காக எங்கள் மாநிலத்தில் வந்து ஐயா ஸ்டாலின் எடுக்க மாட்டாங்க? கேட்டாலும் கூட மத்திய அரசு தாங்க எடுக்க முடியும், எங்ககிட்ட அதுக்கான அதிகாரம் இல்லை, மீறி நாங்கள் எடுத்தாலும் கூட அவங்க மீறி எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இங்கே கேட்டால் அங்கே எடுக்கணும், அங்கே கேட்டால் இங்கே எடுக்கணும்னு சொல்கிறாங்க. பாஜக ஆள்ற அண்ணன் சொல்கிற மாதிரி பாஜக ஆளாத மற்ற மாநிலங்கள் அனைத்தையுமே ஆந்திராவில் எடுத்திருக்காங்க, பீகாரில் எடுத்திருக்காங்க, ஒடிசால ஜாதிவாரி கணக்கெடுப்புலாம் எடுத்திருக்காங்க. இவங்க சொல்லுவாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு அனுமதி கொடுக்காம எந்த பயனுமே கிடையாது அதை எடுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பல கோடி ரூபாய் செலவழித்து மற்ற மாநிலங்கள்லாம் எடுக்கும்போது திராவிட மாடல், நாங்கள் பெரியாருடைய ஆட்சியை நடத்திட்டு இருக்கோம், பெரியாருடைய மண் இது, சமூக நீதிக்கான மண் நீங்கள் சொல்லும் போது அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து நீங்கள் வச்சுக்கிறதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. பல கோடி திட்டங்கள் வந்து செலவழிக்கிறீங்க, ஒரு முப்பதாயிரம் கோடி காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி ஆடியோலாம் நம்ம கேட்டோம். அப்படி இருக்கும்போது இதில் நீங்கள் செலவு பண்ணி எடுக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது.
ஏன் பயம்னா உங்களுக்கு என்ன பயம்? பிஜேபி இருக்கிற அதே பயம் உங்களுக்கு இருக்குதான்னு சொல்லி தெரியல.
அள்ளி கொடுக்காதீங்க, அளந்து கொடுங்கன்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா சீமான் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க அதை குறிப்பிட்டு நீங்க எந்தெந்த சமுதாயம் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு எடுத்துட்டீங்கன்னா யாருக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி நீங்க அதை அளந்து கொடுத்துடலாம்ல. எதுக்காக அள்ளி கொடுத்துட்டு இருக்கணும்? அப்படி செஞ்சீங்கன்னா எங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாம போயிருன்ற ஒரு பயமா இருக்குமோ?
இருக்கலாம்.
அடுத்த அஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு விழாவில் வந்து பேசும்போது அவர் வந்து எடப்பாடி பேர் வந்து குறிப்பிடவே இல்லை அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு இருந்துச்சுங்க. அதை தொடர்ந்து துரோகத்தால தான் அதிமுக வீழ்த்தப்பட்டது அவர் வந்து சொல்லவே இல்லைங்க, நான் வந்து அந்தியூர் தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க.
இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சிச்சு? செங்கோட்டையன் விசஸ் இபிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்து கடந்த மூன்று நாட்களாக போயிட்டு இருக்கு. இபிஎஸ் அவர்களுக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து திறந்து வச்சாருன்னு சொல்லி விவசாயிகள் வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அந்த விழாவில் வந்து செங்கோட்டையன் ஏன் கலந்துக்கலன்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்கும்போது, அங்கே என்னுடைய புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மாவுக்கு அப்புறம் எம்ஜிஆரோடைய படம் இல்லைங்க, அதனால தான் நான் அந்த பொதுக்கூட்டத்தை வந்து கலந்துக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இந்த விழா வந்து விவசாயிகள் தான் நடத்தினாங்க, கட்சிக்காரங்க யாருமே நடத்தலை, அதனால ஃபோட்டோ போடுறதுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் சொல்லியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்று இரவே வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து வீட்டில் ஆலோசனை கூட்டம் நடத்தினாருங்க. இபிஎஸ்க்கு எதிராக வந்து இவர் போர்க்குடியை தூக்குறாரு அப்படிலாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க, நான் என் வேலையை பார்த்துருக்கேன்னு சொல்லி செங்கோட்டையன் சொன்ன பிறகு கூட இப்படி ஊடகங்கள் வந்து கிளப்பி கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து எடப்பாடி பழனிசாமி பேரில் சொன்னேங்க, பொதுச் செயலாளர் சொல்லி நான் குறிப்பிட்டேன், ஆனால் அதை நீங்கள் காதிலே வாங்கல, அதை நீங்கள் செய்தியாகவும் நீங்கள் ஒளிபரப்பலங்க, எதற்காக இந்த மாதிரி நீங்கள் கட்சிக்குள்ள வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அதை தொடர்ந்து அவர் வந்து அதிமுக எந்த ஒரு இதுவும் கிடையாது, நான் வந்து அந்தியூரை மட்டும் தான் நான் சொன்னேன், அதுதான் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டதுன்னு சொன்னேன் தவிர ஒட்டுமொத்த அதிமுக நான் சொல்லலைங்க, அப்படி பார்த்தா அது ரொம்ப தவறாயிடும் அப்படின்ற மாதிரி அவர் குறிப்பிட்டிருக்காரு.
அதே மாதிரி இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போகும்போது புகழேந்தி அவர்கள் பெரிய இவர் தான், அவர் வந்து ஒருங்கிணைப்பாளர், அவர் தான் அதிமுக நான் ஒருங்கிணைக்க போறேன்னு சொல்லி ரொம்ப நாட்களாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து பல முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் இபிஎஸ் எல்லாரையும் இணைச்சி ஒரு கட்சியை வந்து ஃபார்ம் பண்ணணும், திமுக வந்து நம்ம வீழ்த்தி ஆகணும்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்காரு. இந்த வேளையில வந்து இபிஎஸ் வந்து சொல்லியிருக்காராம், நான் வந்து ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கிறதுக்கு தயாரா இல்லை, ஆனால் உங்களுக்காண்டி தயாராகிக்கிறேன், வந்தாருன்னா அடுத்த ஆறு மாசத்துக்கு அந்த ஆள் பேசவே கூடாது ஓபிஎஸ், அவர் வந்து அமைதியாக இருந்தாருன்னா நான் கட்சி வேலையெல்லாம் நான் வாட்டு பார்த்துட்டு இருப்பேன்னு சொல்லி சொன்னதாக ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒருவேளை இபிஎஸ் இப்படி பிளான் போடுறாரோ என்னமோ. அடுத்த அஞ்சில் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆயிரம் பேர் கூடி ஆயிரம் சதி செஞ்சாலும் அறிவாலயத்திலிருந்து ஒரு தூசியை கூட உங்களால் அசைக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, நீங்க எத்தனை பேர் வேணா ஒண்ணு சேர்த்துங்க, யார் யாரெல்லாம் நீங்க எதிர்க்கணும்னு நீங்க வந்தாலும் கூட அறிவாலயத்து ஒரு செங்கலை கூட உங்களால உருவ முடியாது, ஏன் ஒரு துகளை கூட உங்களால அகற்ற முடியாதுங்க. அப்படி இருக்கும்போது எங்களால வீழ்த்த முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிரிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தும் கூட எல்லாருமே வந்து கெட்ட போட்டு வந்தாலும் கூட எங்களை வந்து வீழ்த்த முடியாது, அந்த மாதிரி ஒரு கோட்டையா நாங்கள் கட்டி வச்சிருக்கோங்க. கடைசி இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் அவ்வளோ ஒரு கட்டமைப்பு நாங்கள் ஏற்படுத்திருக்கோங்க. இதை பார்த்து பொறாம அடையக்கூடிய எதிரிகள் தான் எங்களை வீழ்த்த வந்து சதித்திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க.
எதற்காண்டி சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தார், நாங்கள் வந்து அறிவாலயத்தை வந்து அங்கேருந்து அகற்றுவோம், அறிவாலயம் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது இருக்காதுங்க, அறிவாலயம்னா அறிவாலயம் மீன்ஸ் அந்த கட்சி இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதற்கு இவங்க வந்து ஒரு நாங்கள் வந்து இரும்பு கோட்டை, எங்கள்கிட்ட செங்கல்லாம் கிடையாது, செங்கல் செங்கல்லாம் உங்களால் உருவ முடியாதுன்னு சொல்லி அங்கேருந்து ஒரு கவுண்டர் வந்துச்சு. திரும்ப இவர் ஏதோ பதில் சொல்றதுக்கு இவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு இப்படி சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்கள் கட்சியில் ஏன் அதிகமான மாற்றங்கள் வந்து செஞ்சுட்டே இருக்கீங்க, கட்சி சீரமைப்பு வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களா ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இது கட்சி மாற்றம் அல்ல, கட்சி சீரமைப்பு இல்லை, இது கட்டுமான பணி. கட்டுமானம் சரியாக இருந்தால் தான் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து வெற்றி பெற முடியும். இரநூறு நம்மளோட இலக்கு. இது வந்து கட்சி மாற்றம் அல்ல, கட்டுமான மாற்றம் மட்டுமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கட்டுமானத்தை மாற்றுறீங்களோ கட்சியை மாற்றுறீங்களோ உங்களை ஆட்சியை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி மக்களோட கோரிக்கையாக இருக்குது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.